சகோதரர் பக்சிங் அவர்களின் ஊழியத்திலிருந்து விடாய்த்தவனுக்கு ஏற்ற வார்த்தைகள். January-23 தேதி. துரைத்தனங்களையும் அதிகாரங்களையும் முறிந்து கொண்டு வெளியரங்கமான கோலமாக்கி அவைகளின் மேல் சிலுவையில் வெற்றி சிறந்தார். கொலோசெயருக்கு நிருபம் 2வது அதிகாரம் 15வது வசனம். யோசுவாவின் புஸ்தகம் 7வது அதிகாரத்தில் ஆய்க்கு முன் இஸ்ரவேல் புத்திரரின் தோல்வியை பற்றி நாம் வாசிக்கின்றோம். ஒரு மனிதன் தன் வாழ்க்கையில் பாவம் செய்ததால் இது நடந்தது. நாம் சரீரமாக தேவனுடைய பணியில் ஈடுபட்டுள்ளோம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் சபைக்கு நாம் பிசாசுக்கு எதிராக ஒரு போரை நடத்துகின்றோம். ஒரு தனி மனிதரின் எந்த தோல்வியும் அல்லது குறைபாடும் முழு சபையையும் எதிர்மறையாக தீங்காக பாதிக்கக்கூடும். யோசுவாவும் மூப்பர்களும் தொடர்ந்து ஜெபத்தில் ஈடுபட்ட போது ஆகானின் பாவம் வெளிப்பட்டது. தேவன் அவர்களிடம் எதிர்பார்த்த விதத்தில் இக்காரியம் கையாளப்பட்டது. வெற்றியின் வாக்குத்தத்தம் உடனடியாக நிறைவேறத் தொடங்கியது. மேற்கூறியவற்றின் வெளிச்சத்தில் நாம் நம் இருதயங்களை ஆராய்ந்து தேவனுடைய பணிக்கு எந்த இடையூறும் ஏற்படாதபடி தேவனுக்கும் மனிதனுக்கும் முன்பாக காரியங்களை சரியாக வைக்க வேண்டும். ஆகான் தன் பாவத்திற்காக மிகப்பெரிய விலைக்கிரயத்தை கொடுக்க வேண்டியிருந்தது. முழு மனிதகுலத்தின் அனைத்து பாவங்களின் தீர்ப்பையும் தாங்க கர்த்தராய் இயேசு கிறிஸ்து செலுத்திய மிகப்பெரிய விலையை இது நமக்கு நினைப்பூட்டுகிறது. ஆகவே நம்முடைய அன்பான இரட்சகராகிய கர்த்தராய் இயேசு கிறிஸ்துவுக்கு நாம் எவ்வளவு நன்றியுள்ளவர்களாக இருக்க வேண்டும். ஆயின் மீதும் ஆயின் ராஜாவின் மீதும் அவனது ஜனங்களின் மீதும் பட்டணம் மற்றும் நிலத்தின் மீதும் முழுமையான வெற்றியை தேவன் வாக்களித்தார். யோசுவாவின் புஸ்தகம் 8வது அதிகாரம் 1வது வசனம். தேவனுடைய கட்டளைகளை முழுமையாக கடைபிடித்ததால் இந்த வெற்றியை அவர்களால் அனுபவிக்க முடிந்தது. கர்த்தராய் இயேசு கிறிஸ்து சாத்தானுக்கும் அவனுடைய தீய சக்திக்கும் எதிராக முழு வெற்றியை பெற்றுள்ளார். கொலோசெயருக்கு நிருபம் 2வது அதிகாரம் 15வது வசனம். அவருடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்தால் நாமும் அவருடைய வெற்றியை நாளுக்கு நாள் அனுபவிக்க முடியும். யோசுவாவின் புஸ்தகத்தில் பல எளிய ஆனால் முக்கியமான சத்தியங்கள் வெளிப்படுத்தப்பட்டிருப்பதை நாம் காணலாம். இதை நாம் விசுவாசத்தினால் பொருத்தி அவருடைய சுதந்திரத்தின் முழு மகிழ்ச்சிக்குள் நாமும் வருவோம்.